கடகராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கடகராசினா யாருங்க? கடலை போல ஆழமுள்ள மனசு, குழந்தைய காப்பாற்றும் அன்னையின் பாசம் போல. இந்த உலகம் எப்படி வேணால் இருக்கட்டுங்க, ஆனால் தன்னோட உணர்வின் மூலமாக எல்லார் மேலேயும் பாசம் வைக்கக்கூடியவன். கடலுக்கும் ஒரு அலை இருக்கு இல்லையா, அலைகளுக்கும் அமைதி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் கடகராசி வாழ்க்கையில் ஒரு பருவம், ஒரு சுழற்சி, ஒரு விதி, இந்த மாதிரி திருப்புமுனை வந்து மாறி மாறி வருங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான திருப்புமுனை தாங்க இந்த சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி. இப்படி ஆகி இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் உருவாகி இருக்கக்கூடிய கடக ராசிக்காரர்களை சோதித்த சனி பகவான் இப்போ உங்களை உயர்த்தக்கூடிய சனி பகவானாக மாறி இருக்காருங்க. நீங்கள் அனுபவித்தது எல்லாமே உங்களுக்கான பரீட்சைங்க. இப்போ கிடைக்க போகிறது பரீட்சைக்கான வெற்றின்னு சொல்லலாம். உங்களுடைய கண்களில் கண்ணீர் வந்த நேரங்களும் சரி, உங்களை யாருமே புரிஞ்சிக்காத நேரமும் சரி, நீங்கள் அமைதியாக தாங்கிக்கிட்ட சுமைகளும் சரி, இது எல்லாமே இந்த சனி பகவானை வக்ர நிவர்த்தியின் காரணமாக சனி பகவான் நேரடியாக மாற்றத்தை கொடுக்குறாருங்க. விழுந்த இடத்துலையே எழுந்து நிற்கக்கூடிய சக்தியை கொடுக்குறாரு. உங்களுடைய நொறுங்கி போன கனவுகளை திரும்பவும் கோட்டை மாதிரி கட்டி கொடுக்குறாரு. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அதிர்ஷ்டத்தோட கதவை திறந்து வைக்கிறாரு. சனி பகவான் தரக்கூடிய இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுக்கு 7, 8, 9ஆம் பாதையிலிருந்து சனி பகவான் கர்ம கணக்கை முடிச்சு வைக்கிறாரு. கடகராசிக்காரங்க சனியால் சோதிக்கப்பட்ட காரணம் 7ஆம் வீடு உறவு, 8ஆம் வீடு அழுத்தம் சோதனை, 9ஆம் வீடு அதிர்ஷ்டம் தெய்வீக சக்தி. இந்த மூன்று பகுதிகளில் எல்லாமே சனி பகவான் தன்னோட கணக்கை தீர்த்துக்கிட்டாருங்க. இப்போ அவர் நின்று சொல்கிறது என்ன தெரியுமா? உங்ககிட்ட நான் நிறைய விஷயங்களை பார்த்துட்டேன். உன்னோட பொறுமை, உன்னோட தியாகம், உன்னோட நெஞ்சில் இருக்கக்கூடிய உண்மை, இனி உன்னை நான் விட போகிறது கிடையாது. உன்னோட உழைப்புக்கு உண்டான உயர்வு, உன்னோட குணத்துக்கு தகுந்தது போல் பாராட்டு பரீட்சை கொடுத்துட்டு நான் பொங்க போகிறேன்னு சொல்கிறாருங்க. ஸோ கடகராசி சனிக்கே பிடித்த ராசியாக நீங்கள் மாறிட்டீங்க. இனி எல்லாமே ஈஸியாக நடக்குங்க. உங்களுடைய உண்மையான மனசுக்கும் நம்பிக்கைக்கும் உழைப்பும் தியாகத்திற்கும் பொறுத்திருந்த அந்த காத்திருப்புக்கு எல்லாமே சகஜமாக மாறப்போகுது. வக்ர நிவர்த்தி கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு சாவி மாதிரி வேலை செய்ய போகுதுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏன் உங்களை சோதிச்சாரோ அவரே உங்களை வந்து உயர்த்தி வைக்கிறாருங்க. தெரியாமல் அந்த பிள்ளைய வந்து சோதிச்சிட்டோமே, இந்த பையனை வந்து நம்ம சோதிச்சிட்டோமே அப்படின்னு சனி பகவானே வருத்தப்படுற அளவுக்கு கடகம் வந்து உண்மையாக இருந்துட்டீங்க.
இப்போ சனி பகவான் வந்து ஒரு மனுஷனை அதிகமாக சோதிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக உயர்த்தி வைப்பார் அப்படின்னு அர்த்தங்க. இந்த சனி பகவானினுடைய அடிப்படை விதி தாங்க கடந்த 2.5 வருஷமாக மிகப்பெரிய சோதனைகளை கடந்து வந்திருக்கக்கூடிய ராசியாக கடக ராசிக்காரங்க நிற்கிறீங்க. அதனால இனி உங்களுக்கு சமுதாயத்தில் பேரு புகழ் எல்லாமே உயரப்போகுது. உங்களுடைய மதிப்பு மரியாதையை எல்லாமே புரிஞ்சுக்குவாங்க. பணம் பல வகைகளில் வந்து சேருங்க. இது வந்து நாங்கள் ஜோதிட ரீதியாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா, சனி வரும்போது அழுத்துவோம், போகிறப்ப அழகுபடுத்துவோங்க. அதுதான் உங்களுக்கு நடந்திருக்கு. இனி தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், வெற்றிகள் மட்டுமே தொடருங்க. அந்த அளவுக்கு சனி பகவான் கடகராசிக்காரர்களை அழகுபடுத்தி பார்க்க போகிறாருங்க. ஸோ கடகராசிக்காரர்களுக்கு சொல்ல போனால் 6 பெரிய அதிர்ஷ்டங்கள் வேலை செய்ய போகுது. மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம், நிதி சுமைகள் அகலும், குடும்பத்தில் ஒத்துழைப்பு அதிகமாகும், வேலை தொழில் பக்கம் வந்து உங்களுக்கு இருந்த தடைகள் அகலுது, தெய்வீக பாதுகாப்பு அதிகமாகுதுங்க, பழி தீரும் காலங்க, உங்களுக்கான நியாயம் கிடைக்கும். என்னங்க சொல்கிறது, கடகராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் நியாயம் அப்படிங்கிறது சிறிதளவு கூட கிடைச்சதே கிடையாது. அநியாயமாக எல்லாருக்குமே கடகராசி வந்து மொத்த உழைப்பையோ மற்றவங்க தான் சுரண்டியிருப்பாங்க. அநியாயமாக கடகத்தோட மனசை நோகடிச்சிருக்காங்க. கடகம் வந்து உக்காந்து அழுதா இன்னைக்கு முழுக்க அழுதா கூட அவங்களுடைய கஷ்டம் தீராது. முதல்ல கடகத்துக்கும் ஒரு மனசு இருக்குது அப்படிங்கிறத யாருமே புரிஞ்சுக்கிறது கிடையாதுங்க. ஆனால் மற்றவங்களினுடைய மனசுக்கு கடுகளவு கூட வலிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தாங்க இந்த கடகராசிக்காரங்க. கடவுளை போலவங்கன்னு கூட நான் சொல்லுவேங்க. ஸோ உங்களுக்கான சோதனை காலம் முடிஞ்சிருச்சுங்க. இனி உங்களுக்கு சனி பகவான் ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. வக்ர நிலை அப்படிங்கிறது 8ஆம் வீடு தாக்கம் இருக்கிறதுனால இப்போ வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது 8ஆம் வீட்டுடைய அழுத்தம் வந்து 70% குறையுதுங்க. இப்போது அதிர்ஷ்ட அரசன் போல சனி பகவான் உங்களுக்கு வேலை செய்ய போகிறாரு. நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையுமே வெற்றி பெறுங்க. நீங்கள் அடக்கி வச்ச மறைச்சி வச்ச கனவுகள் எல்லாமே இப்போ நனவாகும். நீங்கள் இழந்த உறவுகள் எல்லாமே இப்போ திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். நீங்கள் தொடங்க நினச்ச தொழிலை தொடங்குவீங்க. இதில் இனி வந்து சனி பகவான் தடை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கவே மாட்டாருங்க. அதுக்கு மாற்றாக உங்களை விட்டு தள்ளி போகிறாரு. உங்களை வந்து வாழ வைக்க போகிறாருங்க. சொல்லப்போனால் சனி பகவானினுடைய நேரடி பார்வை அப்படிங்கிறது 4ஆம் வீட்டில், அதாவது ஸோ வீடு, வண்டி, வாகனம், நிலம் இது எல்லாமே லாபகரமாக மாறும். இது வந்து பெரிய ஆசீர்வாதங்க உங்களுக்கு. அதே மாதிரி ராகு கேது உங்களுடைய நிலைக்கு பிறகு சனி நேரடியாக இருக்கிறதுனால சித்தி காலம்னு சொல்லுவோம். அதாவது பல கடக ராசிக்காரர்களுக்கு இது வந்து வாழ்க்கையே மாற்றக்கூடிய நாட்களாக அமையும். உடல் வலி, மன அழுத்தம் இது எல்லாமே நீங்குதுங்க. சனி நேரடியாக பார்க்கறதுனால நரம்பு அழுத்தமும் குறையும். இழந்தது எல்லாமே திரும்ப கிடைக்குங்க. பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி பிரிஞ்சு போன காதல் உறவாக இருக்கட்டும், பிரிஞ்சு போன நண்பர்கள், உறவுக்காரர்கள் எல்லாமே சேரக்கூடிய நேரம். காதல் சிறப்பாக அமைங்க. சம்மதத்தோட, இரு வீட்டார் சம்மதத்தோட காதல் வாழ்க்கை எல்லாமே திருமணத்தில் முடிவாகுங்க. எல்லாமே திரும்ப கிடைக்கும். தப்பான ஆட்கள் கிட்ட இருந்து விலகி நிற்க போகிறீங்க. இந்த ஏமாத்துறவங்க, பின்னாடி பேசுகிறவங்க, இவங்க எல்லாரையுமே கடகராசிக்கிட்ட இருந்து சனி பகவான் விலக்கி வைக்கிறாருங்க. குறிப்பாக மனசு வந்து பக்குவப்படுது, மன அழுத்தம் குறையுதுன்னா வக்கரமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சொல்லுவீங்க, ஒரு மாதிரி மனசு பாரமாக இருக்குன்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி அந்த பாரம் குறையுதுங்க. இப்போ எல்லாமே வந்து லேசாக இருக்க போகுது. மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களை தள்ளி போன வேலைகள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக இப்போ உங்களுக்கு நடக்கும். சனியோட நேரடி இயக்கத்தில் வந்து தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், திட்டங்கள் எல்லாமே இப்போ சிறப்பாக நடக்கும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையுது. உறவுக்காரர்கள் கிட்ட, துணைவர்கள் கிட்ட, பிள்ளைகள் கிட்ட பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக அமையுங்க. நிதிநிலை அப்படிங்கிறது கட்டுக்குள்ளே வருது. செலவுகள் குறையுது, வருமானம் உயருது, உடல் ஆரோக்கியம் மேம்படுது. முக்கியமாக முதுகு, மூட்டு வலி, சோம்பல், மனக்கவலை இது எல்லாமே குறையுது. இதில் ஆண்களுக்கு வேலை அழுத்தம் குறைஞ்சு அதிகாரம் கிட்ட பாராட்டுகள் கிடைக்குங்க. குடும்பத்தில் மதிப்பு உயரும். முன் தடுக்கப்பட்ட பணித்திட்டங்கள் எல்லாமே இப்போ நடக்கும். நண்பர்களால் உங்களுக்கு நடந்த துரோகம் அதிலிருந்து விடுபற்றுவீங்க. புதிய சொத்து முயற்சிகள் இப்போ வெற்றிக்கு வழிவகுக்குங்க. அதே மாதிரி பெண்களுக்கு மனசளவில் அமைதி கிடைக்கும். வீட்டில் இருந்து சின்ன சின்ன தகராறுகள் குறையும். உங்களுடைய படிப்புலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னேற்றம் இருக்குங்க. வேலை செய்கிறவங்களுக்கு பதவி உயர்வுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பண வசதி பெருகும். குழந்தை வரம் கேட்டு ஆசைப்பட்டிருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நேரம். அதே மாதிரி வேலைக்கு போகக்கூடிய ஆண்கள், பெண்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, நீண்ட நாளாக எதிர்பார்த்த வேலை மாற்றம் கிடைக்கும். மேலதிகாரிகள் கிட்டேயுமே நல்ல பெயர் கிடைக்குங்க. தாமதமான இந்த இன்க்ரிமெண்ட் இருக்கு இல்லையா, அது கிடைக்குங்க. புதிய டார்கெட்டுகளை நிறைவேற்றி பாராட்டுகளை பெறுவீங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு தடைப்பட்ட பிஸ்னஸ் எல்லாமே திரும்ப வந்துட்டு உயருங்க. பங்குதாரர்கள் கிட்ட இருந்த அந்த மனக்கசப்பு மாறுது. தொழிலை விரிவு செய்வீங்க. ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 2-3 தொழில் எக்ஸ்ட்ரா செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு கடை வச்சிங்க அப்படின்னா 2-3 கடை எழறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆதிகால கடன் சுமை எல்லாமே குறையுது. பண ஓட்டம் மேம்படுதுங்க. வெளிநாட்டுக்கு போகணும், வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா தள்ளி போயிருந்த விசா செயல்முறைகள் இப்போது வேகம் எடுக்குங்க. வெளிநாட்டு நிறுவனத்திலிருந்து நல்ல அழைப்பு வரும். கல்விக்காக இந்த ஸ்காலர்ஷிப் இருக்கு இல்லையா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு வேலை சூழல் மேம்படுது. வீட்டில் எல்லாமே இருந்த மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கி ஒரு நல்ல காலமாக அமைய போகுதுங்க.
கடகராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. சந்திர பகவானினோட பரிசா இந்த பூலோகத்தில் பிறந்த ஆழமான சிந்தனைக்கும் மனசக்திக்கும் கண்ணுக்கே தெரியாத உணர்வுகளை கூட படிக்கக்கூடிய பரிசு. இதோட மற்றவங்களுக்கு தெரியாத விஷயங்களை இவங்களுடைய மனசில் முதல் நொடியிலேயே உணர்ந்துருவாங்க. இவங்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? யாரையுமே காயப்படுத்தக்கூடாது, யாரையுமே தூக்கி எறியக்கூடாது. ஆனால் ஒருத்தரை இவங்க விரும்பிட்டாங்க, ஒருத்தவங்களுக்காக இவங்க மனசு வச்சுட்டாங்க அப்படின்னா அதை விட ஒரு வலிமையான பாசத்தை இந்த உலகத்தில் பார்க்கவே முடியாது. யாரை சொல்லிகிட்டு இருக்கோன்னு தெரியலையாங்க. சந்திரன் ஆளக்கூடிய ராசி, உணர்வுகளின் அரச ராசிங்க. அன்பின் வடிவம், காத்தல், பாதுகாப்பு, கருணை, உறுதி, சத்தியமும் சாந்தமும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட ராசி அதுதாங்க கடக ராசி. ரொம்ப அன்புக்கு பேர் போன ராசிங்க. எவ்வளவு அவஸ்தைப்பட்டாலும் அன்புன்னு ஒரு வார்த்தையை கேட்டுட்டா போதும், தன்னோட ஒட்டுமொத்த உசுரையுமே தூக்கி கொடுக்க கூட ரெடியாக இருப்பாங்க. பாசத்துக்கு கட்டுப்பட்ட பகைனா என்னன்னு தெரியாத ராசிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை துரோகத்தை அதிகமாக பார்த்துருப்பீங்க. உங்கள் அமைதியை யாருமே பாதுகாக்க நினச்சது கிடையாது. உங்கள் அமைதியை சீர்குலைக்க பல பேர் கங்கணம் கட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கடகராசி எதையும் தாங்கும் இதயந்தாங்க. ஆனால் உங்களுடைய அமைதிக்கு யாராவது பங்கம் விளைவிக்கிறாங்க அப்படின்னா அப்போது இவங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சைலண்ட் ஃபயர் எரிய ஆரம்பிச்சிடும். அந்த ஃபயர் பார்த்திங்கன்னா மற்ற ராசி போலவெல்லாம் மற்றவங்களுக்கு எரிக்காதுங்க. ஆனால் இவங்களை ஒரு புதுசாக ஒரு ஆளாக மாற்றிடும். இந்த ராசியோட வாழ்க்கை சந்திரனோட நடையில தாங்க மாறும். சந்திர பகவானினோட ஒளியில தான் வளரும். சந்திரனோட அருளில் காப்பாற்றப்படக்கூடிய ராசியாகவும் இவங்க இருக்காங்க. ஸோ கடகராசி வரத்தில் இருக்குது அப்படின்னா அங்கே எல்லாருமே அமைதிக்கும் சந்தோஷத்துக்கும் பொறுப்புங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் உயர்வு அப்படிங்கிறது மெதுவாக வருங்க. ஆனால் மெதுவாக வரக்கூடிய உயர்வு அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா அதை யாராலையும் அசைக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஸோ இப்படிப்பட்ட நம்மளுடைய கடக ராசிக்காரர்களுக்கு இப்போ என்ன நடக்க போகுதுங்க? இத்தனை நாளும் கஷ்டமே தொடர்ந்துருச்சு. நம்ம மனசுக்குள்ள இப்படி ஒரு கேள்வி தோணிக்கிட்டே இருக்கு, இத்தனை நாளும் முடிஞ்சிருச்சே, தினம் தினம் கஷ்டத்தை மட்டும்தான் பார்த்துட்ருக்கோம், இனி வரக்கூடிய நாளாவது கஷ்டம் அப்படியே தொடருமா, இல்லை நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமா? இப்போ ஜோதிடத்திலும் சில அதிர்ஷ்டங்கள் நடக்குதுங்க. சில அபூர்வ யோகங்கள் உங்களுக்கு கை கொடுக்குங்க. அந்த வகையில் கடக ராசிக்காரர்களுக்கு இன்னும் அஷ்டம சனி முடியல அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
இப்போது சனி பகவானினுடைய தாக்குதல், சனி பகவானினுடைய பாதிப்பு, சோதனை எல்லாமே நமக்கு இன்ன வரைக்கும் கழுத்து நெரிக்கிறது மாதிரி தான் இருக்குங்க. அதில் இருந்து நமக்கு கொஞ்சமாவது ரிலீஃப் கிடைக்குமா? எப்போ தான் நான் நல்லா இருப்போம்? நாங்கள் நல்லதை தாண்டி கனவுல கூட ஒரு சின்னதாக ஒரு நிமிஷம் கூட மற்றவங்களை காயப்படுத்தணும், மற்றவங்களை நோகடிக்கணும், வார்த்தையை சுடு சொல்ல நாங்கள் பேசுனது கிடையாது. எங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம்னு யோசிக்கிறது. நம்ம தினம் தினம் யோசிச்சுட்ருக்கோம். நம்ம இது நாள் வரைக்கும் எல்லா நாளும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். இனி வரக்கூடிய நாளாவது நமக்கு ஒரு மாற்றம் வராதா, இந்த கஷ்டம் இதோட நமக்கு முடிஞ்சு போகாதா அப்படின்னு நம்ம நினச்சிருக்கோம் இல்லையா? கண்டிப்பாக நடக்குங்க. கடவுள்கிட்ட கேட்டிருக்கீங்க இல்லையா? கடவுள்கிட்ட வேண்டுதல் வச்சுருப்பீங்க இல்லையா? என் கஷ்டம் எப்போ தான் தீரும் கடவுளே அப்படின்னு யோசிச்சிருக்கோம் இல்லையா? இப்போது உங்களுக்கு மாறப்போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில், இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே கடகத்திற்கு உங்களுடைய கஷ்டங்கள் மறையிறதுக்கான வழி உண்டு. என்னம்மா சொல்கிற, நிஜமாவே எனக்கு தான் பலன் சொல்லிட்டு இருக்கியா? கொஞ்சம் பாரு, கடகம்னாவே எப்பவுமே கஷ்டப்படும்னு கேள்விப்பட்டிருக்கோம். கஷ்டம் மறையவே மறையாதான்னு இருக்கும் பாரு அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாங்க. ஏன்னா நம்மளால் அந்த ஆதங்கத்தை மட்டும்தாங்க காட்ட முடியுது இல்லையா? கடவுள்கிட்ட கூட கடகராசி இப்படி தன்மையாக தாங்க பேசுவாங்க. ஒரு சிலர் யோசிப்பாங்க, சில நேரங்களில் இவங்க கத்த ஆரம்பிக்கிறாங்களே, அது கண்ணீரோட வெளிப்பாடு, அதனால தாங்க கத்துவாங்க. உடனே அழுதுருவாங்க. ஒரு நொடி பொழுதுல அழுகிறது கடகராசி. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டுங்க, அழுகையில் தாங்க அவங்களோட கஷ்டத்தை வெளிக்காட்டுவாங்க. ஸோ இப்படி கடகராசிக்காரர்களுக்கு என்னதான் நடக்க போகுது? ஏதோ ஒரு விஷயத்துக்காக கடவுள் உங்களுக்கு கண்ணை காட்டியிருக்காருன்னாங்க அர்த்தம். ஒரு 10 நிமிஷம் நான் சொல்கிற இந்த விஷயத்தை பொறுமையாக உட்காந்து கேளுங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு நல்ல திருப்பத்தை காமிக்குங்க. நீங்கள் வேலையில் படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்போ சரியாகுதுங்க. எந்த ஒரு வேலை செய்யும்போதும் பதட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு வேண்டாங்க. பணப்பொறுப்பில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி யாருக்கும் வந்துட்டு நான் பொறுப்பு, நீங்கள் பொறுப்புன்னு போயிட்டு எந்த ஒரு ஜாமீன் கையெழுத்தையும் கடகராசி முன்னே நின்று போடவே கூடாதுங்க. இந்த பணம் வாங்கி கொடுக்கறது இதெல்லாம் செய்யவே கூடாது. சிக்கல்கள் ஏற்பட்டுரும். குறிப்பாக குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. இந்த சனி பகவான் தரக்கூடிய சோதனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே மாதிரி குரு பகவான் கடகராசிக்காரர்களே உங்கள் ராசியில தான் உட்காந்துருக்காரு. உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால சனியாவது ராகுவாகுது கேதுவாவது யார்டடா அது கடகராசி மேலே கை வச்சதுக்கு முன்னாடி வாங்கடா அப்படிங்கிற மாதிரி குரு நிற்கிறாரு. உங்கள் ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு சேர்ந்தால் கோடி நன்மை அப்படிங்கிற எல்லா விதமான அமைப்புமே இப்போ உங்களுக்கு வேலை செய்யுது.
தீவிரமாக தீமைகள் எல்லாமே விலக வழிவகுத்து கொடுக்குறாருங்க. கடகம் வக்ரம் பெற்றிருக்குதுங்க. உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் 6, 9ஆம் இடங்களுக்கு அதிபதியான இவரே வக்ரம் பெறுறது நன்மை தாங்க. அதே மாதிரி 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு குருவே அதிபதியாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இதில் எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணுங்க. குடும்ப பிரச்சனைகளுக்குமே தலையீடு இல்லாமல் பார்த்துக்கணும். இதோட சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் போகிறாரு. உங்கள் ராசிக்கு 4, 11 இந்த இடங்களுக்கு அதிபதியானவர் இவருங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா பஞ்சமஸ்தானத்துக்கு வரும்போது உங்களுடைய இல்லங்களில் மங்கள ஓசை கேட்கும். ஏற்றத்தாழ்வு இல்லாத நிலை வந்து சேரும். உங்களுடைய உள்ளத்தில் எது நினைக்கிறீங்களோ அதை உடனடியாக செஞ்சு முடிப்பீங்க. பாக பிரிவினம் சுமூகமாக முடியுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரியை உங்களுடைய குரலுக்கு செவி சாய்ப்பாங்க. வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. அதே மாதிரி செவ்வாய் தனுசு ராசியில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 5, 10 இந்த இடங்களுக்கு அதிபதியான இவர் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால ஜீவஸ்தானம் வந்து பலப்படுதுங்க. இதனால் செய்யக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுங்க. எதிரிங்க விலகி ஓடுவாங்க. தாக்கு பிடிக்க முடியாதுங்க. ஆதாயம் தரக்கூடிய நல்ல தகவல்கள் எல்லாமே கிடைக்கும். அதிகார பதவியில் இருக்கவங்க உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அதே மாதிரி தொழிலையும் அதிரடி மாற்றங்களை செஞ்சு மற்றவங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துவீங்க. இதோட விருச்சிக ராசியில் புதன் இருக்கார். விருச்சிக ராசிக்கு புதன் போகிறது உங்கள் ராசிக்கு 3, 12 இந்த இடங்களுக்கு அதிபதியான புதன் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது பொழுதுபோக்கு பிள்ளைகளோட வழியில் கொஞ்சம் விரைய செலவுகள் வருங்க. பூர்வீக சொத்துக்களை முறையாக பாகப்பிரிவினை செஞ்சு வீடு கட்டக்கூடிய முயற்சிகளில் ஆர்வம் காட்டுவீங்க. பிள்ளைகள் வழியில் நல்ல செய்திகள் வந்து சேரும். சந்தோஷமான சந்தர்ப்பங்கள் நிறைய வந்து உங்களை சேர்க்கக்கூடிய நேரங்க. இதில் கடகராசிக்கு ரொம்ப நாளாக ஒரு மன வருத்தம், என்னடா இது, நம்மளுடைய தகுதிக்கும் தராதாரத்துக்கும் இவ்வளவு தான் சம்பாதிக்கிறோமே, வெளியே சொல்லக்கூடிய அளவுக்கு கூட நமக்கு பண வசதி இல்லையே அப்படின்னு இத்தனை நாள் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த உங்களுக்கு வருமானத்தில் உச்சம்ங்க. புதிய பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. தொழிலில், உத்தியோகத்தில், குடும்பத்தில், வாழ்க்கையில், உங்களுடைய திருமண வாழ்க்கையில், நட்பு வட்டாரத்தில், சமுதாயத்தில், நீங்கள் இருக்கக்கூடிய இடம் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பேரும் புகழும் செல்வம் நிலைக்குங்க. கொஞ்சம் கூட குறைவில்லாத அமைப்பு ஸ்ட்ராங்காக நிற்குது. அதே மாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான பொறுப்புகளில் ஏற்றம் வருது. வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இலக்கம் மாற்றம் ஈஸியாக கிடைக்குங்க.
கலைஞர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அதிக கவனம் தேவை. பெண்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும். துணிவும் நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்க. இதோட கிரக நிலையில் ராசியில் குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் சூரியன் மற்றும் அவர் கூடயே புதனும் வக்ரகதியில், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்காருங்க. அதே மாதிரி ராகுவும் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் கூட சேர்ந்துருக்காரு. இந்த கிரகநிலைகள் எல்லாமே வெளியூருக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. தொழிலுக்காகவோ படிப்புக்காகவோ ஏதோ ஒரு வகையில் வெளிநாட்டு யோகம் அதிர்ஷ்டகரமாக உங்களுக்கு வேலை செய்து பண வரத்தை எதிர்பார்த்தபடியே கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலுமே.